Hi friends, welcome to As home. Today வீடியோவில் நாங்கள் விசிட் பண்ண datesfarm, Saliah dates, Dharmapuri, அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த datesfarm எப்படியெல்லாம் வைக்கலாம், எந்த மாதிரி நிலத்தில் வைக்கலான்னு அவரே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாருங்க, பாருங்கள்.
நூறுன்ற ஒரு புது வெரைட்டி வந்துச்சு, அதை நட்டுருக்குறோம்.
ஓ ஓ
இதெல்லாம் 300 கிலோக்கு மேலே வருங்க நல்லா.
ஆ, இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லது காப்பு இருக்குங்க. ஆ. இதெல்லாம் எப்படிங்க சார், ஏணி மாதிரி வச்சு லேடர் ஏணி தான் வச்சு மேலே ஏறணும்.
ஏணி ஏணி இது ஏணி தான், ஏணி தான். இப்போ இதுக்கு 22 வருஷம் ஆச்சுங்க.
இந்த மரம் 22 வருஷம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்.
Okay okay okay.
அவரோட datesfarm பக்கத்துலேயே இந்த மாதிரி மெயினில் ஒரு பிளேஸ் dates கன்று, அத்தி கன்று, ட்ராகன் ஃப்ரூட் கன்று, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
Okay ஓகேங்க. ஆ ஓகே ஓகே.
டேட்ஸ்லேயே பல வெரைட்டி இருக்குது, வீடியோவில் பாருங்கள்.
வந்து அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பெரிய பேப்பரில் போட்டு வச்சா தான் உங்களுக்கு கண்ணு பெருசாக இருக்கும்.
பெரிய ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இந்த பதிங்கிற ஒரு ரகங்க, இந்த கன்னிஞ்சின்ற ரகங்க.
ஓகே.
இது ரெட் கலரில் ஒரு ஃப்ரூட் உங்களுக்கு.
இதுங்களா? ஓகே. இது பார்த்தீங்கன்னா தென்னை மரம் மாதிரியே இருக்குது உங்களுக்கு வந்துட்டு.
ஆமாம், அது எல்லோ கலர். புரியல.
இது பார்க்க தென்னை மரம் மாதிரியே, தென்னை மாதிரியே இருக்கு.
அதே மாதிரி தான் இருக்குது, அது மாதிரி தான் இருக்குது.
ஆ, ஓகே ஓகே.
பிரிஞ்சிடும், இலை பிரிஞ்சிடாது.
இல்லை இல்லை, உங்களுக்கு இலையை பார்த்து டிஃப்ரென்ஸ் ஒரே மாதிரி இருக்கும்.
இல்லை, இலை பிரிஞ்சிருங்க, அந்த இலையே வந்துடும். இதே இலை அதுக்கு வரும்.
ஓ, Okay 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 okay.
வயசு கம்மிங்கிறதுனால அப்படி இருக்கு. இந்த போயிடும். அது வந்துட்டு இப்போ 5 வருஷம் ஆச்சுங்க வயசு அதுக்கு.
அதுதான். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வருஷம் அந்த மாதிரி.
இல்லை, 4 வருஷம் கண்ணுங்க. ஒரு வருஷம் இல்லை, லேப்லேருந்து வரும்போது 3 வருஷத்துக்கு 2 இலை தான் இருக்கும், சின்ன சின்ன இலை இருக்கும்.
இது 4 வருஷம். ஓ, okay okay okay
ஆமாம். இது ரெட்டாக வருங்க ஃப்ரூட்டு, அது yellow கலரில் வரும்.
okay okay
அது மெஸ்டூலுன்ற வெரைட்டி, அது நம்மளுக்கு வராதுங்க. நாம வந்து இந்த ராஜஸ்தானுக்கு குஜராத்துக்கு இந்த மாதிரி ஏரியா கொடுக்குறோம்.
okay okay. நம்ம கிளைமேட்டுக்கு வராது.
ஆமாம், வராது வராது வராது.
ஓகே ஓகே. இது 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 ரெண்டும் ஒரு மேலே எவ்வளோ இருக்குங்க?
76 செடி வச்சுக்கோங்க பெண் செடி, 8 செடி வச்சுக்கோங்க ஆண் செடி.
ஆ, ஆ சரி. அது
24 அடிக்கு 24 அடி இடைவெளிங்க செடி செடி.
ஓகே ஓகே. இப்போ இது ஆல்ரெடி இப்போ 2 இயர்ஸ் ஆயிடுச்சுன்றீங்க. நம்ம கொண்டு போய் வச்சதுக்கப்புறம் 2-3 இயர்ஸ் ஆகுமாங்க சார்? அப்போ நமக்கு வந்துட்டு கல்டி இதுக்கு ஈல்டுக்கு வரும்போது 3 வருஷம் ஆகும் ஈல்டுக்கு வர்றதுக்கு.
ஆமாங்க, ஆமாம் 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 ஆமாம். 3 வருஷம் ஆகும். ஆமாம் ஆமாம்.
ஓகே. நமக்கு அந்த அளவுக்கு என்ன நாலேஜ் இல்லைங்க சார்.
இல்லைங்க, யாருக்குமே தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
datesfarm போட்டுங்க யார்.
இப்போ பார்த்த dates கன்று, அத்தி கன்று, ட்ராகன் ஃப்ரூட் கன்று, இது எல்லாமே தனியாக ஒரு பிளேஸில் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. அவுட் சைட் ஒரு office room plus dates plus கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் சின்ன சின்ன ஒர்க்ஸ் அங்கேயே பண்ணிகிட்ருக்காங்க.
இல்லை, இதில் என்னமோ உள்ள விதை மாதிரி போட்டிருக்காங்க.
அதுதான் எனக்கு.
நான் ஒரு வியாபாரி, என்னோட நீங்கள் 10 ஏக்கர் போடுங்க, 10 ஏக்கர் செடி வைங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ ஆ
நான் சம்பாதிக்கிறதுக்காக சொல்லுவேன்.
ஆ ம் ம்.
அது வேணாம், விட்டுருங்க. நம்மளுக்கு எவ்வளோ சத்து, நாம் எவ்வளோ பண்ண முடியும், நம்ம பொருளாதாரம் எவ்வளோ இருக்கு, அதிகமாக ரிஸ்க் எடுக்க.
ஓகே. ம் ம் ம்.
இங்கே அவரோட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அவர் வச்சிருக்கிற டேட் ஷாப்பையும் பார்த்துட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிற அந்த datesfarmக்கும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இயர்லி ஒன்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி ஈல்டு இருக்கிறதுனால ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்கிறாங்க. அதில் நமக்கு இதை ஃபுல்லாக காட்டுறாங்க.
400 பழங்கள் எல்லாமே.
பழங்களா? பழம் ரேட்டு 200 ரூபா போகுது.
இது கிலோ 200 போகுது.
ஆமாம், இது 150 ரூபா Wholesale rate.
இது 150. Okay. இது 200 வரைக்கும் போகுது இங்கேயே.
200 ரூபா. ஆமாம் ஆமாம்.
ஓகே. அப்போ இங்கேயே நம்ம வந்துட்டு சேல்ஸ் பண்ணோம்னா தோட்டத்திலே உடுமலைப்பேட்டில்.
இந்த மாதிரி அந்த மாதிரி உடுமலைப்பேட்டில் மார்க்கெட்டுங்க.
Okay okay
ஆமாம், பெரிய ஃபார்ம் அவங்க போட்டு இங்கே அவங்களுக்கு மால்தீவ்ஸ்க்கு அனுப்புகிறாங்க. அது கேரளா Maldives போது அவங்க கிளம்புறாங்க.
okay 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 ஓகேங்க சார்.
கம்பெனிலேருந்து துபாயிலேருந்து வர்றது, இது வந்து ஈரான்லேருந்து வர்றது, ராணா அக்ரோடெக்னு சொல்லிட்டு பிரான்ஸ்லேருந்து வருது, யூகே.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார். ம் ம். இப்போ இது எல்லா ரகமே வந்துட்டு அந்த 400-500 ரேட்டு தான் வருதாங்க சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாமே ஒரே ரேட்டு தான் 400-500.
ரேட் இல்லை, ரேட்டுக்கு ஒரு ஃபோட்டோ அடிச்சிக்கணும்,
ஆ ஓகே ஓகேங்க சார். அது ஓகே ஓகே ஓகே.
அது ஒரு அடிச்சிங்க. சும்மா போடணும் நீங்கள்.
பரி பிளான்ட்டு.
சும்மா சும்மா ஒரு ஒரு 10 கன்று நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 கன்று பரி நடணும், 3 கன்றுக்கு தான் அந்த சிகப்பு நடணும்.
பரின்றது எல்லோ கலர் வர்றது. ஆ ஓகே ஓகே ஓகே. சிகப்புன்ற பேர் என்னங்க சார்?
கன்னிஜி.
சன்னி.
அங்கே தோட்டத்தில் யார் இருக்காங்க?
இப்போ தோட்டத்தில் இப்போ ஒரு இது ஆள் வைக்கலான் இருக்கேங்க சார். இப்போ தான் வரேன்னு இருக்காங்க.
சரி, பார்த்தீங்கன்னா 50 கிலோ வரும்.
ஸோ உள்ள ஒரு ம் ம் ஒரு மரத்துக்கு.
ஆனால் நாங்கள் சொல்கிறோம் 30 கிலோ தான் கணக்கு போடணும். 150 ரூபாய் கம்மி கிலோ கொடுக்கறதில்ல, ஹோல்சேல் ரேட் போடுறோம் நாம்.
ம் ம். Okay okay.
அது ஒன்று ஒரு ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம், நாலாவது, அஞ்சாவது வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா 300 கிலோ காய்க்கும்.
ம் ம்.
ஆனால் இருந்தாலும் 200 கிலோ தான் நம்ம கணக்கு வைக்கணும்.
ஓகே ஓகே.
50 ரூபாய்க்கு தான் கணக்கு வைக்கணும். 50 ரூபாய்க்கு கொடுத்தாலும் 10,000 ரூபாய் மரத்துக்கு.
ம் ம்.
76 மரம் 7,60,000 மிக மிக கம்மி வருமானம். இது ஒரு ஏக்கருக்கு 76 செடிகள், 24 அடிக்கு 24 அடி இடைவெளி போட்டு நட்டால் இதில் ஊடு போய் நம்ம எல்லாம் வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே. ம் ம்.
இதை வச்சுக்கோங்க நீங்கள் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
ஓகே ஓகேங்க சார்.
இப்போ காலையில் கூட இங்கேருந்து ஒரு லோடு போச்சு,
ம்.
Okay okay.
சேத்துப்பட்டுங்கிற ஒரு திருவண்ணாமலை.
ஓகே
அப்போது இங்கேருந்து ஒரு லேபர் இருந்தால் போதும்.
ஓகே ஓகே
உங்கள் உள்ளூரில் ஒரு குழியெல்லாம் மூடி நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டாக்க இங்கேருந்து ஒரு லேபரை போட்டுக்கணும் நீங்கள் செடி வைக்கிறதுக்குன்னு.
ஓகே. ம் ம்.
ஒரு 500 செடி நடுறதுனா 2 நாள் நட்டு முடிச்சிருவாங்க.
ஓகே. Okay okay.
அது முடிஞ்சிட்டு ஒரு 6 மாதம் கழித்து நீங்கள் தண்ணி எப்படி கட்டணும் என்ன பண்ணுவது இப்போ நம்மளால் சொல்லிட்டு வந்துடுவோம்.
ம் ம்.
அப்படி 6 மாதம் கழித்து இதே ஆளை ஒரு வாட்டி நீங்கள் மறுபடியும் கூப்பிடணும்.
இடையில என்னென்ன உரம் வைக்கணும்?
எங்கள் வளர்ச்சி நல்லா இருக்கா, அதுக்கு உரம் எப்படி போடணும், பாத்தி எப்படி போடணும், கீழே இருக்கிற மட்டை எதாவது அறுக்கணுமா அப்படின்னு ஒரு நாளுக்கு அங்கே இருக்கிற ஆளோட உங்கள் ஆளோட சேர்ந்து அவனுக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்டு இவனும் வேலை செஞ்சுட்டு அந்த வேலைக்கான கூலி வாங்கிட்டு வந்துடுவான்.
ஓகே ஓகே ஓகே. வந்து பார்த்துட்டு ஓகே ஓகே. ம் ம். ஆ ஓகே. ட்ரைனிங் கொடுக்கணும். ம் ம் ம். கூலி. Okay okay
அதாவது பூ மகரந்த சேர்க்கை பண்ணுறது, கொலைகளை எடுத்து கட்டணும்,
ஓகே.
Okay
இல்லை
ம் ம்.
okay.
ஒடிஞ்சிடும்.
தொங்க விடலாம் சைடில் இதெல்லாம்.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணலாம். இது கொஞ்சம் இந்த அளவு பெருசாகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, சின்ன செடிங்களில் பிரச்சனை வரும்.
ம். ஓகே ஓகே ஓகே. நிறைய வரும்.
ஓ, வண்டு சின்ன செடிக்கு மட்டும்தான் வருமாங்க சார்?
ஆமாம்,
தரையோடு இருக்கும்போது உனக்கு வந்துட்டு அந்த வண்டெல்லாம் கீழே தரையிலே ஊறிட்டு ஒரு மரத்தை விட்டு இன்னொரு மரத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு.
உரி வரும் வரும் வரும். கொடுமுடியிலேயே 3 வியாபாரிங்கிறாங்க.
ஓகே. என்ன இது வாங்கி விற்கிறதுங்களா?
இந்த வியாபாரிங்க. ஆமாம், Prakash ஒருத்தர் இருக்காரு, சேகர் ஒரு பையன் இருக்கிறான்.
Okay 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 okay.
நிறைய இங்கே வந்து எடுத்துட்டு போகிறாங்க வண்டி வண்டியா.
ஓ.
Plantation பண்ணியிருக்காங்களாங்க?
ஆமாம், அவங்க வந்து தேனும் உற்பத்தி பண்ணி விற்கிறாங்க.
ஓ.
ஓகே
கொடிமுடி பிரகாஷ்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே.
அவங்க இங்கே இல்லை, லோக்கல்ல கோயம்புத்தூர்ல, இங்கே Dharmapuri.
ம். இல்லை, நீங்கள் சொல்கிறது மண்புழு உரம் சொல்கிறீங்களா இல்லை இது பழம்
இல்லைங்க, பழம் வாங்குறவங்க,
datesfarm பழம் வாங்கி சேல்
டேட்ஸ்?
பழம்
ஓ, பழம் வாங்கி சேல்ஸ்.
பண்றாங்களாமா.
வாங்கி சேல் பண்ண, தோட்டத்தில் அப்படியே வாங்கி சேல் பண்ணுறவங்க அவங்க ஹோல்சேலுக்கு வாங்கி.
Okay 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 okay.
உங்களோட அட்ரஸ் கொடுத்துருவோம்.
ம்.
பூ பூக்கும் போது வர பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அவங்க.
கண்டிப்பா. Okay, okay, okay.
ஆமாம்.
நோ இதுக்கு ஓரளவுக்கு சப்போஸ் ஒரு சில மரத்தில் பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்துலேயே ஒரு சில மரத்தில் காப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதில் வந்துட்டு ஒரு காப்பு இருக்குது. அந்த மாதிரி இதில் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, அதை வந்து டிஷ்யூ கல்ச்சர்னு பேர். டிஷ்யூ கல்ச்சர் வந்து ஒரு மரம் கரெக்டாக இருந்தால் அதே மாதிரி எல்லாம் ஒரே சரியாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இப்போ நான் சொன்னால் நான் ஒரு வியாபாரி, என்னோட நீங்கள் 10 ஏக்கர் போடுங்க, 10 ஏக்கர் செடி வைங்க அப்படின்னு சொல்லுவேன்னா நான் சம்பாதிக்கிறதுக்காக சொல்லுவேன்.
ஓகே சார். ஆ, ஆ. ஆ, ஆ.
அது வேணாம், விட்டுருங்க.
ம், ம்.
நம்மளுக்கு எவ்வளோ சத்து, நாம் எவ்வளோ பண்ண முடியும், நம்ம பொருளாதாரம் எவ்வளோ இருக்குது, அதிகமாக ரிஸ்க் எடுக்க.
ஓகே. ம், ம். ம்.
டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டாச்சு. இப்போ அவுட் சைடில் அவர் வச்சுருக்கிற டேட் ஷாப் அதையும் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இங்கே chocolates, date syrup, dates, nuts எல்லாமே வச்சு பண்ண குல்கந்து, ப்ளஸ் டேட்ஸ் குல்கந்து, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கிறாங்க.
இதெல்லாம் நம்ம மரத்துலேருந்து விளைஞ்ச காய்கறிங்களா?
டேட்ஸ்லேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
இதெல்லாமே இம்போர்ட் பண்ணுறது.
ஆனால் இங்கே விளையிற டேட்ஸ் எல்லாமே அந்த ஒரு 2-3 மந்த்ஸ் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ண முடியுங்க.
ஓகே, ஓகே. இப்போ வெளியிலேருந்து வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்களா?
ஸோ இங்கே இருக்கிற எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணதான், இவங்களோட ஓன் ஃபார்மில் கிடச்ச டேட்ஸ் கிடையாதுன்னு அவங்களே சொல்கிறாங்க.
ஓகே. இப்போ நம்ம மரத்தில் விளைஞ்சது. ஓகே. வந்து நேரடியாக வாங்கிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேக் பண்ணி நீங்கள் இது பண்ணுறீங்க.
அந்த டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஜூலை அந்த மாதிரி டைமில் மட்டும் கொஞ்சம் சேல்ஸ்க்காக வச்சுட்டு ரிமைனிங் எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்களாம்மா.
உங்கள் நேம் வந்துட்டு உங்கள் நேம் எப்படி வருதுங்க? ஓ, அவங்களே போட்டு தந்துடுறாங்க. இம்போர்ட் பண்ணும்போது தனியாக எடுத்து வச்சுருவீங்க.
ப்ரைஸ் எல்லாமே ஆஸ் யூஷுவல் நார்மல் எல்லா ஷாப்லேயும் இருக்கிற மாதிரி தான் இருந்தது.
அப்படியே சேல் ஆகிடும்.
பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. வெரைட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தாங்க.
இது என்ன சாக்லேட் ரெண்டு எடுத்து கையில் வச்சிருக்கிறா?
ஏய், எங்கேருந்து எடுத்த?
டேஸ்ட் பார்க்குறதுக்காக கொஞ்சம் டேட்ஸ் வெரைட்டிஸ் மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. Saliah dates Dharmapuri அப்படின்னாவே எல்லாத்துக்குமே தெரியுதுங்க. அந்தளவுக்கு நல்லாவே ஃபேமஸாக இருக்குது. நாங்களும் யூடியூப் சேனல் பார்த்துட்டு நம்ம லேண்டில் நம்ம ஊர் கிளைமேட்க்கு இந்த டேட்ஸ் ஃபார்ம் வைக்க முடியுமா, எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே விசிட் பண்ண போனோம். இப்போ டேட்ஸ் ஃபார்முக்கு இங்கே இருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. அவர் ஃப்ரண்ட்டில் அந்த டூ வீலரில் போய்கிட்டு இருக்காரு. அவரை அப்படியே ஃபாலோ பண்ணி எங்களை வர சொல்லிட்டாரு. போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி அங்கங்கே way to Saliah dates farm அப்படிங்கிறத ஒரு 2-3 பிளேஸில் அந்த மாதிரி போர்டு இருக்குங்க. இந்த டேட்ஸ் ஃபார்ம் ரொம்பவே அவுட் சைட் மெயின் பிளேஸில் இருந்து அவுட் சைட் ரொம்ப இன்டீரியராகவே போகுது. ரோடே கிடையாது.
இல்லை, மழை பெஞ்சா உள்ள கூட போக முடியுதா?
இந்த மாதிரி மண் பாதை வர ஆரம்பிச்சிருது. அதுக்குள்ளே தான் நம்ம போகிற மாதிரி இருந்தது. இந்த பிளேஸ் ரொம்ப காமாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஆத்தோரம்லாம் எப்படி இருக்கும், சில பேர் அதை பார்த்துருப்பீங்க, சில பேருக்கு தெரியாது. ரொம்ப காமாக ஒரு மாதிரி கூலிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும்.
மாடு வித்தியாசமாக இருக்கு.
அந்த மாதிரி தான் அந்த பிளேஸ் இருந்தது. ஆனால் பக்கத்தில் ஆறு எதுவும் கிடையாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த இடத்த நம்ம விசிட் பண்ணும்போது எனக்கு அந்த மாதிரி ஃபீல் தான் கிடச்சிது.
மாடு
அங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த வீடு. அதில் ஒரு ஃபேமிலியை ஸ்டே பண்ண வச்சு அவங்க தான் அதை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க.
ஃபுல் டெவலப்மெண்ட்றீங்க.
டோட்டலாக 9 ஏக்கர்ஸில் வச்சுருக்கிறாங்க. எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்காங்க இங்கே. இந்த dates farm ஃபுல்லாக பெஸ்ட்டாக எதில் காய் அதிகமாக இருக்குதோ அந்த வெரைட்டியை தான் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் வாங்கி வைக்க சொல்கிறார்.
இறங்கி கவுண்ட் பண்ணி காமிச்சிட்டு எவ்வளோ செடின்ட்டு. மண் எப்படி இருக்கு அவன் நடுறது?
காய் வராத மரத்தை அவங்களும் ரீப்ளேஸ் பண்ணிடுறாங்க.
மண் என்ன எருவெல்லாம் கொட்டிக்கிறாங்களா?
இப்போ இந்த தோட்டத்தை பற்றி அவரே எக்ஸ்பிளைன் பண்ணுவார், கேளுங்க.
அது எப்படி நடுறது சொல்லியிருக்கோம் சத்தி. ஆமாம், அந்த தோட்டம் இருக்கிறதா தண்ணி இவ்வளோ தண்ணி நிற்கும் 3 மாதத்துக்கு போதே சேர்த்துனீங்க.
Okay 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 okay. ஒரு பாலை கட்டி இந்த பாலையில் கட்டணுங்களா?
இல்லை இல்லை, ஆண் மரத்தினுடைய பூ எடுத்துட்டு போய் பெண் மரத்துக்குள்ளார வச்சு கட்டுறதுங்க. அது பெரிய வேலை இல்லை. ஒரு தடவை கண்ணில் பார்த்தா எல்லாம் செய்யலாம்.
ஓகே
ஒரு தடவை கண்ணில் பார்க்கணும்.
ஓகே. இதில் நீங்கள் 11 ஏக்கருக்கு.
எடுத்துட்டு இது நட்டுருக்குறோம்.
ஓ சரி சரி சரி.
இது வேற இடத்துல ஒரு இடத்துல மரமாகவே பிடின்னு நட்டுருக்குறோம். இப்போ நட்ட 4-5 மாதம் தான் ஆச்சு.
Okay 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 okay
இது முன்ன பின்ன முன்ன பின்ன பாருங்க, அங்கே ஒரு செடி இருந்துச்சு, எடுத்துட்டு இப்போ வேற செடி நட்டுருக்குறோம்.
okay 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 okay.
100ன்ற ஒரு புது வெரைட்டி வந்துச்சு, அதை நட்டுருக்குறோம்.
ஓ
இதெல்லாம் 300 கிலோக்கு மேலே வருங்க நல்லா.
இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லது காப்பு இருக்குங்க.
ஆமாம்,
ஆ இதெல்லாம் எப்படிங்க சார் ஏணி மாதிரி வச்சு லேடர் ஏணி தான் வச்சு மேலே ஏறணும்?
ஏனி ஏனி இதை ஏனி தான் ஏனி தான். இப்போ இதுக்கு 22 வருஷம் ஆச்சுங்க.
இந்த மரம் 22 வருஷம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்,
Okay okay okay.
வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க உங்களுக்கு.
ம் ம்
இது இந்த ரகம் வரும் இது.
ஓகே. இது எல்லோ ரகம். இப்போ நீங்கள் சொல்கிறது இதுதான் என்னது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பறவைகள் சாப்பிட்டு போட்டிருக்குது.
Okay okay.
கொத்தி இருக்கு பாருங்க பறவை.
அதான் அதான்.
இது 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 சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
Okay okay. ம் ம் ஆ ஆ ம் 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 ம்.
நல்லா இருக்குதுடா. வாயில போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு. இதுக்கு என்ன பண்ணுறோன்னா, சின்ன இவ்வளோ இடம் இருக்குல்ல பார்த்தீங்களா?
ஆ ஆ
20க்கு 20 போது இவ்வளோ இடம் வரும் உங்களுக்கு.
ஓகே. இப்போ நீங்கள் அந்த ஒரு சில இதில் வந்துட்டு காப்பு வரல இல்லை உங்களுக்கு, அதெல்லாம் வந்துட்டு வேறு ரகங்களா?
ரகங்கள் வேற.
ரகங்கள் வேறு. இப்போ இதெல்லாம் என்ன ரகங்க சார்?
ஆமாம் ஆமாம், அது தொடர்ந்து நல்லா வந்துட்டு இருக்கிற ரகம் இது. கனிஜி கனிஜி
இது கன்னிஜி. ஓகே ஓகே. இப்போ நம்ம சொல்கிறது கன்னிஜி ஒன்று, இன்னொன்று வந்துட்டு பரின்றது இது.
பரி பரி அதான் அந்த இருக்கு, இங்கே இருக்கு. ஆமாம்,
இப்போ நீங்கள் இவ்வளோ வருஷம் வச்சு பார்த்தாலே எது ரொம்ப அதிகமாக ஈல்டு கொடுக்குதோ அதை வந்து சேல் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களாங்க சார்?
அதான் இந்த நம்மளுக்கே இந்த அதுதான் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வரோம்.
ஓகே ஓகேங்க சார்.
ஓகே ஓகே
இதெல்லாம் பரி ரகங்களுங்க.
ஓ,
ஓகே.
இந்த பக்கம் பூரா பரிங்க.
இது ஃபுல்லாக பரி.
பரி காப்பு அதிகமாக வரும்.
இதுதான் உங்களுக்கு காப்பு அதிகமாக வர மாதிரி இருக்குது.
ஆனால் பரியை நம்மளுக்கு எக்ஸ்போர்ட்டுக்குங்க நிறையா.
ஆ
அது வந்து டைரெக்டாக வந்தோடனே தோட்டத்தில் வாங்கிடுவோம்.
ஓகே ஓகே. இந்த பரி.
ஆமாம், கனிஜி லோக்கலில்
ஓகே. கன்னிஜி அப்படியே லோக்கலில் வரும்.
டேஸ்ட் நல்லா இருக்குது.
லோக்கலில்.
இல்லை
ஆமாம்.
எல்லோ அந்த.
இது கன்னிஜி. இது கன்னிஜி.
இது இல்லை இல்லை இல்லை, இது சும்மா வேற ஒரு ரேட்டு, ஹலுவின்ட்டு ஒரு ரேட்டு.
இது பரியா? ஓகே ஓகே. ம் ம்.
ஆனால் இது டேஸ்ட் நல்லா தான் இருக்குங்க சார்.
இது இல்லை, இது இல்லைங்க, இதெல்லாம் இந்த டேஸ்ட்லாம் இல்லைங்க.
இது டேஸ்ட் நல்லா இருக்குது ஒரு.
அது தேன் மாதிரி நிற்கணும்.
ஓ, அது இன்னும் நல்லா இருக்குமாங்க
Okay okay okay
ஆமாம் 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 ஆமாம்
சார்?
okay okay.
கொஞ்சம் துவர்ப்பாக இருக்குது, ஆனால் டேஸ்ட் ஓகே தான்.
ஆமாம். ம் ம். ஆனால் பரின்றது கொஞ்சம் ஈல்டு கொஞ்சம் அதை அந்தளவுக்கு பிடிக்கிறது இல்லை. காய் கொஞ்சம் கம்மியாக தூரமாக வர்ற மாதிரி இருக்குது பாலை.
ஆமாம். ஹலோ ஹலோ,
குண்டு குட்டியாக இருக்கும்.
ஆமாம். ஓ, தண்ணி நல்லா எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு காய் நல்லா காய்க்கும் போல்.
ஆமாம், இல்லை அதே தான் அடிங்க, அதே அடிங்க, சரியா போயிடும். ஆமாம் ஆமாம், 3 மாதத்துக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம். 2 அடி ஆழத்தில், 2 அடி ஆழத்தில் இங்கே பாருங்க, 2 அடி ஆழத்தில் நேராக கடைசி வரைக்கும் ஒன்று போகும்.
ஓகேங்க. 2 அடி ஆழத்துக்கு. ஆ ஆ. ஓகே. இப்படி ஒன்று இப்படி இதே லைனில் அப்படி அடிச்சுக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், இப்படி 3 செடி, இப்படி 3 செடிக்கு லைன் போகும். அது முக்கால் போகும்.
ஆ ஆ. Okay okay.
மேலே எந்திரிச்சிருக்கிறது அரை.
அரை. Okay okay.
இது வந்து 100 வருஷம் இந்த பயிருக்குன்னா 100 வருஷம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம்
அதிகபட்சம் போனால் இந்த டேப் ஒன்று ஒடியும் எப்பயாவது, அது 6 ரூபான்னு வாங்கி போட்டுக்கலாங்க.
ஆமாம். மேலே இந்த இது மட்டும் ஒடியும். ஆமாம், அது வாங்கி போட்டுக்கலாம்.
தண்ணி காரில் இருக்குது.
இது மறுபடியும் ரிவேர்ஸ் அதிலே விட்டுறோம்.
ரிவர்ஸில் கொட்டிடுறோம்.
அப்போ ஒரு பக்கெட் மண் மேலே இருக்குது, ஒரு பக்கெட் குப்பை நம்ம கிட்ட இருக்குது, ஆடு சாணம் மாடு சாணம் மிக்ஸ் பண்ணி அந்த குழியை மூடி விட்டுறோம்.
அதுக்கு மிக்ஸ் பண்ணி குழி ஃபுல்லாக மூடி விட்டுறணும்.
ஃபுல்லாக மூடிடும், ஃபுல்லாக மூடி தண்ணி விட்டுருங்க.
ஓகே, தண்ணி விட்டுறணும். ஓகே.
அது இங்கே செடி இங்கேருந்து போனால் இவ்வளோதான் அது.
அப்போ இது ஓகே. இப்போ இதே லெவலில் இருக்கணும் மண்.
ஆமாம், இதே லெவலில் இருக்கணும்.
அப்போ லைட்டாக கொஞ்சம் அந்த செடி போகிற அளவுக்கு மட்டும் பறிச்சுட்டு உள்ளே வச்சுட்டு.
சும்மா ஒரு ஆள் பறிச்சுட்டே போகலாம், ஒரு ஆள் நட்டுட்டே வரலாம்.
Okay right.
3 பேர் இருந்தால் போதும்.
Okay okay. தண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நட்டுறணும் குழி பறிச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே.
அப்போ அது நடும்போது மாத்திரம் 2 கிலோ வந்து மண்புழு உரம் ஒரு செடிக்கு, 1/2 கிலோ வேப்பம் புண்ணாக்கு.
மண்புழு வரும். ம். வேப்ப புண்ணாக்கு. ஓகே. அப்படி போடும்போது நமக்கு ட்ரிப்ஸை போட்டுட்டு அப்படியே ரெகுலராக பாய்ச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ம். இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு இப்போ தென்னை மரத்துக்கு பக்கத்தில் நம்ம கத்தாழை இந்த மாதிரிலாம் வைக்கிறோம். இதுக்கு அந்த மாதிரி ஏதாவது வைக்கணுமா சார்?
தேவையில்ல தேவையில்ல தேவையில்ல.
அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை.
ஆஹா,
ஈல்டு இப்போ இந்த காய் வைக்கும்போது நீங்கள் ட்ரிப்ஸுக்கு வந்துட்டு ஏதாவது மருந்து கலந்து அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை சத்து கொடுக்குறோமே. இப்போ ஓட்டி இருக்கோம் இல்லைங்களா, இந்த ஓட்டும் போதே இந்த குழியிலேயே கொஞ்சம் குப்பையை கொடுத்துட்றோம்.
ஆமாம்.
இல்லை நாங்கள் தேவையான உரம் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்றோம்.
Okay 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 okay.
1 கிலோ கொடுத்தா போதும்.
அந்த சத்து வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தரணுமாங்க சார் ஈல்டு வர?
இல்லை சின்ன செடின்னும் போது வந்துட்டு வருஷத்துக்கு 4 தரம் கொடுக்கணும் நடுற செடிக்கு.
Ah okay okay
ஓ சரி சரிங்க சார்.
இந்த பெரிய மரத்துக்கு 2 தரம் கொடுக்கணும்.
okay okay.
அது நீ தூக்கிட்டு.
பூக்கிற நேரம் ஒரு வாட்டி,
ஆ.
ஓகேங்க சார்.
அடுத்து வந்து காய் அறுவடை பண்ண முடிஞ்சுன்னா ஒரு வீக் ஆகிடும்.
ஓ ஓகே ஓகே.
அப்போ சத்து கொடுத்தா தான் மரக்கூடிய மரத்த பூ நல்லா வரும்.
அதே மாதிரி குப்பை உரம், மண்புழு உரம்.
அதே அதே தான் மண்புழுவில் அதுக்கு ரசாயன உரம் கூட கொடுக்கலாம்.
ஓ ஓகே ஓகேங்க சார்.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு மேடம் சார்? இதெல்லாம் 10 வருஷம் வந்துருக்குங்களா இதெல்லாம்?
13 வருஷம் ஆச்சுங்க.
ஆ, 13 வருஷம்.
13 வருஷம்.
ஆனால் காப்பு இதில் ஒன்றும் இன்னும் வரல.
அதான் இந்த ரகங்களை தான் இந்த மாதிரி ரகம் பார்த்து எடுத்துறோம்.
ஓ இந்த மாதிரி காப்பு சரியாக இல்லாத மரங்கள்ல நீங்கள் எடுத்துட்டு வேறு மரங்கள் இது.
ஆமாம் ஆமாம், காப்பு வர்ற மரங்களை பார்த்து நடுறோம்.
ஓகே ஓகேங்க சார்.
மரத்துக்கு ஓட்டிக்கிறது பெரிய வண்டியில வந்து
நாங்கள் கரூர். கரூர்.
ஒரு குடும்பம் மாடு, அது மாடு இருக்குது பாருங்க.
இது இன்னொன்று கான்கிரீட்டு 2 வருஷத்துக்கா குறைஞ்சது ஒரு மரம் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி பொறுத்து வரி வந்து 15,000 ரூபாய்க்கு குறவு இல்லாமல் வருமானம் வரும்.
ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட. ஓகே ஓகே. ஒரு மரம் இது பண்ணி சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay. இப்போ அதேமாதிரி இயர்லி 2 டைம்ஸ் கல்டிவேட் பண்ணுவோமா, ஈல்டு பண்ண 3 டைம்ஸ்?
இயர்லி ஒன்ஸு தான்.
இயர்லி ஒன்ஸ் தான். ஓகே.
ஆமாம், அதாவது
இப்போ ஒரு ஒரு ரகம் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு இதில் வருங்களா? அப்படி வராது.
வரவே வராது.
எந்த ரகமாக இருந்தாலும்.
ஜனவரி பிப்ரவரி பூ பூக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஜூன் ஜூலையில் பழம் அறுவடை முடிஞ்சிடும். அப்புறம் 6 மாதம் பனைமரம் மாதிரி சும்மா தான் கிடக்கும்.
சரி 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 சரிங்க சார். அப்போ ஓகே.
அப்புறம் காப்பெல்லாம் இருக்காது,
அப்போ ஜூன் ஜூலையில் மட்டும் நம்ம ஈல்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிட வேண்டியதான்.
ஒன்றும் இருக்காது.
ஓகே ஓகே ஓகே.
உழவு ஓட்டி விட்டு அதுக்கான சத்து ஏதாவது ஒரு வாட்டி கொடுத்துடணும்.
மறுபடியும் கொடுத்துடணும், மறுபடியும் அடுத்தது பூக்கு வர்றதுக்கு.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் எங்கள் ஆள் இருக்குங்க. ஒரு தடவை வந்து எல்லாமே வந்து சொல்லிட்டு போவாங்க.
Okay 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 okay.
பார்க்குற உங்களுக்கும் இந்த datesfarm பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த datesfarm சுற்றியும் இந்த மாதிரி பிளேஸ் தாங்க இருக்குது. வீடியோவில் பார்க்குற உங்களுக்கே தெரியும் இந்த பிளேஸ் ஓரளவுக்கு நல்லா கூலிங்காகவும் காமாகவும் இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி இடத்துல தான் இந்த ஃபார்ம் வச்சுருக்கிறாங்க. சைட்லேயே உங்களுக்கு கொஞ்சம் பிளேஸில் இந்த மாதிரி ட்ராகன் ஃப்ரூட் சாம்பிளுக்கு வச்சுருக்கிறாரு போல்.
வா வா வா, நில்லு நில்லு அங்கேயே.
அதிகமாக இல்லை ட்ராகன் ஃப்ரூட், இன்னும் சில செடிகள் வச்சுருக்காங்க. அதை மட்டும் ஜஸ்ட் என்னென்னு பார்த்துட்டு வந்தேன். எனக்கு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே சரியாக என்னென்னு தெரியல. ஜஸ்ட் நான் ஒரு வியூ மட்டும் பார்த்துட்டு வந்தேங்க. இந்த dates plant எல்லாம் வர அந்த பாட், அந்த பிளாக் கலரில் பிளாஸ்டிக் பைப் மாதிரி இருக்கிறது எல்லாமே, அந்த வேஸ்ட் எல்லாமே இங்கே தான் டிஸ்போஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டோட்டலாகவே இது ஃபுல்லாகவே 11 ஏக்கர் சொன்னாங்க. அதில் 9 ஏக்கர் வந்து உங்களுக்கு datesfarm மட்டுமே வச்சுருக்கிறாரு. இது எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அங்கே இருந்து திரும்பவும் ஆஃபீஸ் ரூம் வந்துட்டோம். இங்கே நியர்பை யாரெல்லாம் அவங்கக்கிட்ட பிளான் வாங்கி இந்த மாதிரி பெரிய லெவலில் datesfarm வச்சுருக்கிறாங்களோ அவங்களுடைய contact number plus buyer number, இதே மாதிரி நம்மக்கிட்ட வாங்கி datesfarm வச்சுருக்கிறவங்க எந்த அளவுக்கு ப்ராஃபிட் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு விசிட் நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் மண்ணுக்கு எந்த வெரைட்டி சூட் ஆகும்னு பார்த்துட்டு அதை வச்சுக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸ் நம்பர்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. ஃபார்ம் விசிட் பண்ணி முடிச்சுட்டு வந்த பிறகு அவர் கொடுத்த காண்டாக்ட்ஸ் நம்பரும் கால் பண்ணி பேசிட்டோம். சில ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே இருக்குது. பட்ஜெட் ஹை பட்ஜெட், ஆனால் போட்ட எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ண மணியை எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
இந்த டேட்ஸோட ஈல்டு ஒரு ஒரு இயரும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ நம்ம மண், நம்ம லேண்ட், இதில் என்ன உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருதுன்னு நமக்கு பர்ஃபெக்டாக தெரியும். ஸோ சாம்பிளுக்கு கொஞ்சம் பிளான் மட்டும் வச்சு அதோட ஈல்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெஸ்ட். இது எங்களுடைய கருத்து. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கருத்துக்கள் இருக்கும். வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த மாதிரி நியூ பிளான் வைக்கிற ஐடியா இருந்தால் டைரக்ட் விசிட் பண்ணிவிட்டு டிசைட் பண்ணுங்கள். என்னோட இந்த இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.